வலுக்கட்டாயமாக போராட்டக்காரர்களை இழுத்து சென்ற காவல்துறையினர்.
மாவட்ட ஆட்சியர் தலையிட வேண்டும்.
காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் நடுரோட்டிலேயே ஏற்பட்ட தள்ளுமுள்ளு என்ன நடந்தது விரிவாக காணலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் சுங்குவார்சத்திரம் பகுதியில இயங்கிட்டு வரக்கூடிய பன்னாட்டு தொழிற்சாலை ஒன்றுல உபயோகப் பொருட்கள் தயாரிக்கக்கூடிய பணியில பல ஆயிரம் தொழிலாளர்கள் வேலை பார்த்துட்டு வராங்களா. இந்த நிலையில தான் தொழிற்சாலையில நிர்வாகத்திற்கு எதிரான செயல்களில் ஈடுபட்ட தொழிலாளர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதா சொல்லப்படுது. ஆனா 6 மாத கால ஆகியுமே பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட அந்த 27 தொழிலாளர்களுக்கு பணி வழங்காமல் காலதாமதித்து வருவதா நிர்வாக போக்கு கண்டிச்சு பல கட்டங்கள்ல அங்க இருக்கக்கூடிய தொழிற்சங்கத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி தொழிற்சாலை நிர்வாகத்தோட செயல்களை கண்டிச்சு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் நோக்கி சுங்குவார் சத்திரத்துல இருந்து காவல்துறையினர்கள் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டுட்டு வந்த போதே 50க்கும் மேற்பட்டோர் நடைபயணமா புறப்பட முயற்சி பண்ணிருக்காங்க. அப்போ காவல்துறை பேருந்து நிலையம் அருகே நிறுத்தி அவர்களை கைது செய்ய முற்பட்ட போது காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்குது. எந்த ஒரு போராட்டத்திற்கு அனுமதி வழங்க கோரியும் காவல்துறையினர் தரப்பிலிருந்து அனுமதி மறுக்கப்பட்டதா சொல்லப்படுது. காவல்துறையினரோட அனுமதி மறுப்பை மீறியுமே போராட்டத்தில் ஈடுபட்ட 32 பேரை இப்போ அதிரடியா கைது செய்து தனியார் திருமண மண்டபத்துல காவல்துறையினர்கள் தங்க வச்சிருக்காங்க. இந்த ஒரு சம்பவம் குறித்து இப்ப விசாரணை நடந்துட்டு வரக்கூடிய நிலையில யார் தரப்புல என்ன உண்மை நடந்துச்சு அப்படின்றதே இன்னும் தெரிய வரல. இந்த ஒரு சம்பவம் அந்த பகுதியில பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்குது.